வணக்கம். வாங்க ஜெயாஸ் கிச்சனில் இன்றைக்கி துவாதசி படையலுக்கு என்னென்ன செய்யலான்றதை பார்க்கலாம். அடுப்பு வானலை வச்சுப்போம். எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் ரெண்டு, சீரகம் கால் டீஸ்பூன் போட்டாச்சு. அவரைக்காயை சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தான் போடணும் இன்றைக்கெல்லாம், அதனால் கல்லுப்பு போடலாம். இப்போ தண்ணி போட்டு வேக வச்சோம்னா அது கரைஞ்சிடும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. வேகிறதுக்கு தண்ணி விட்டுக்கலாம். மூடிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனு உளுந்து எடுத்திருக்கேன், உளுத்தம்பருப்பு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக சீரகம் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடி வறுத்துக்கலாம். வறுத்துட்டு பொடி பண்ணிப்போம். அவரைக்காய் வெந்துடுது. நான் பொடி செய்தோம் இல்லையா, அது கொஞ்சோண்டு போட்டுப்போம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுது. இல்லை ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ சுண்டைக்காயை இந்த மாதிரி நான் நான் அப்படியே நசுக்கி வச்சுருக்கேன். அப்படி தான் முழுசாக போடக்கூடாது. ஆனால் சுண்டைக்காய் இன்றைக்கி மெயினாக செய்யணும், அதனால் இதை செய்கிறோம். சுண்டைக்காய் வாங்கிடுது. இல்லை உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த பொடி அரைச்சோம் இல்லையா, அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி போட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். ம் நல்லா வெந்து தண்ணியை சுண்டிடுது. நான் வேக வச்ச ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லாயிருக்கும் அது டேஸ்ட்டு. அதனால் ரெண்டு டீஸ்பூன் தேங்காய். சுண்டக்காய் வதக்கல் ரெடி ஆயிடுது. நான் சாம்பார் செய்ய போகிறேன். காய் வகைங்க இது வந்து இருபத்தோரு காயின்னு சொல்லுவாங்க. இந்த சமயத்தில் இதை வாங்கி செய்யலாம். நான் வந்து இந்த மாதிரி வெட்டி விற்கிறாங்க, விற்ப விற்கிறத வாங்கி வெட்டிட்டேன். ஏன்னா தனித்தனியாக போட்டு செய்தால் நிறைய இருக்கும். எங்களுக்கு நாலு பேருக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி வாங்கினா தான் சரியாக இருக்கும். இந்த காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நெல்லிக்காய், பாவக்காய், சொரக்காய், முள்ளங்கி, அவுத்திக்கீரை எல்லாமே இருக்கும். அவுத்திக்கீரை தான் மெயினு. அவுத்திக்கீரையும் எல்லாம் இருக்கும். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக போட்டு எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பெல்லாம் குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வேக வச்சுட்டு அப்படியே எடுத்து போட்டுக்க வேண்டியதுதான். தாளித்து கொட்டிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காய பொடி, அப்படியே போட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சாம்பார் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு வரமிளகா, சீரகம் கொஞ்சம், வெந்தயம். காயெல்லாம் வேக வச்சோம் இல்லையா, நல்லா வெந்துடுது. இப்போ நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இதில் புளியெல்லாம் ஊற்றுறதில்ல. கடைசியாக இறக்கும் போது எலுமிச்சை சாறு போட்டுக்கலாம். புளிப்பு வேணுன்றப்ப எலுமிச்சை சாறு போட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். சாம்பார் ரெடி ஆகிடுது. இப்போ தாளிச்சதை எடுத்து போட்டுக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி. லெமன் விடணும்னு சொன்னோம் இல்லையா, அடுப்பை நிப்பாட்டினதுக்கப்புறம் இப்போ லெமன் போட்டுக்கலாம். இப்போ மோர் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். மோர் குழம்புக்கு வெண்டைக்காயை வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுது. கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு போட்டுக்கலாம். சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், பெருங்காய பொடி கொஞ்சம், வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா வெண்டைக்காய் வதங்கும். மோர் குழம்புக்கு ஒரு ஸ்பூன் துவரம்பயிறு, ஒரு ஸ்பூன் கடலை பயிறு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துப்போம். இதில் ஊற்றிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு இதை அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான உப்பு. நல்லா வெந்துடுது இது. இப்போ தயிரை நல்லா அடித்து வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம். இனிமே வந்து இது பொங்கக்கூடாது, அப்படியே நுரைச்சிருக்கணும். நுரைச்சி வரும்போது இறக்கிட வேண்டியதுதான். வெண்டைக்காய் தாளிச்சோம் இல்லையா, வெண்டைக்காயை போட்டுடலாம். பாசிப்பருப்பு பாயசத்துக்கு அரிசியும் தேங்காவும் அரைச்சிக்க போகிறேன் நான். பாசிப்பருப்பு ஏற்கனவே வேக வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, ரெண்டு ஏலக்காய் இதுலேயே சேர்த்துக்கலாம். இந்த அரிசி இதில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன். நான் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி, அதனால் ஒரு ஸ்பூன் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி எடுத்திருக்கேன். தேங்காயை சேர்த்துக்கலாம்.
தேங்காயும் அரிசி ஏலக்காய் இதை அப்படியே நைஸாக அரைச்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. பருப்பு பாயாசத்துக்கு அரைச்சிட்டேன் நான் இதை. இப்போ இதில் கலந்துக்கலாம். கைப்படாம விடாமல் கலக்கணும். அரிசி போய் ஹீட்டில் உட்காந்துரும். அதனால் நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கணும். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். நான் ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ஏன்னா கல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கலாம். நல்லா கரைஞ்சிடுது இது பாயாசத்தை. இதுவும் நல்லா வெந்து வந்துடுது. அரிசியும் தேங்காய் ஏலக்காய். இப்போ இதில் பருப்பு போட்டுப்போம். பாசி பருப்பு இது நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ஏன் வெள்ளை கரைசலும் சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிடுது. இதில் முந்திரி திராட்சையை போ தாளித்து போட்டுக்க வேண்டியதுதான். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். முந்திரி செவன் எடுத்து இப்போ பாயசத்தில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஏலக்காய்லாம் போட்டுட்டோம். தாளிச்சு பருப்பு பாசம் பாயாசம் ரெடி. எண்ணெய் போட்டுக்கலாம். இது சேப்பங்கிழங்கு வறுவல். இதுக்கு இந்த பொடியை அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பொடியை இதிலே போட்டு பரட்டிக்கலாம். அதில் கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம், பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த கிழங்கு இதில் போட்டுக்கலாம். சேப்பங்கிழங்கு ரெடி ஆயிடுது. அவுத்திக்கீரை அவுத்திக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். ஏன்னா நீட் நீட்டாக இருக்குதுல்ல, அதனால் கிள்ளி கிள்ளி சேர்த்துக்கலாம். அரியக்கூடாது. கடுகு போட்டுக்கிறேன், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம், தேங்காய் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன் கொஞ்சம்.
பச்சடிக்கு நெல்லிக்காய் அந்த மாதிரி துண்டு துண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரு நாலு நெல்லிக்காய், அது இந்த நாலு நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். அதில் கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு சின்னதாக துண்டு இஞ்சி, கொஞ்சமாக சீரகம், தேவையான தேங்காய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். தயிர் பச்சடிக்கு தயிர் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு உப்பு சேர்த்துக்கலாம். பச்சடி ரெடி ஆகிடுது. தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடி, கருவேப்பிலை. கடலைப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு ஊற வச்சுருக்கேன். நான் வந்து கடலைப்பருப்பும் உளுந்தும் சேர்த்து தான் வடை செய்ய போகிறேன். உளுந்து வந்து ஒரு நூறு கிராம் இருக்கும். போட்டு அரைச்சிக்கலாம். அதில் மாவு அரைச்சிட்டேன். இதில் ரெண்டு காஞ்ச மிளகாயை போட்டு அரைச்சிட்டேன் நான், உப்பு போட்டு சேர்த்து. இதில் வந்து என்னென்னா கருவேப்பிலை பொடியாக நறுக்கியிருக்கேன், கொத்தமல்லி க தழை வந்து க பொடியாக நறுக்கியிருக்கேன், சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன், இஞ்சி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், ஒரு பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக வெட்டி போட்டிருக்கேன். இதுதான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் இந்த மாவை கொட்டிக்கலாம். பெருங்காய போட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு கலக்கிக்கலாம். கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இப்போ நம்ம வடை போட்டுக்கலாம்.